மூல நோய்க்கு சுண்டைக்காய் அருமையான வைத்தியம் என்பதை நாம் அறிவில் கொண்டு வந்து வைத்துக்கொள்வோம் என்றாவது கண்டிப்பாக தேவைப்படும். இது ஒரு எளிமையான ஐடியாங்க. பல ஆயிரம் ரூபாய் செலவு பண்ணி அங்கங்கே போய் சுற்றிட்டு இருக்கிறதுக்கு. அதனால் சுண்டக்காவை, குறிப்பாக நாட்டு சுண்டக்காய் வாங்கிட்டு வந்துட்டு ஏதோ ஒரு ரூபத்தில் மூலம் நோய் உள்ளவர்கள், அதாவது piles, மூலம் என்ற piles என்ற fistula என்ற இந்த வியாதி குணமாகுது. உங்களுக்கு ஒரு வேளை மூல நோய் இல்லாட்டி கூட உங்கள் நண்பர்கள், தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க யாருக்காவது இருந்துச்சுன்னா இந்த விஷயத்தை அவங்களுக்கு சொல்லுங்கள். வற்றல், சுண்டைக்காய் புளிக்குழம்பு, இல்லை வேறு ஏதாவது உணவு சமைக்கும் போது அதில் கொஞ்சம் சுண்டைக்காய் போட்டு. வாழ்க வையகம். மூலம் நோய் உள்ளவர்கள், அதாவது piles, fistula அப்படின்னு சொல்லுவாங்க, உள் மூலம் வெளி மூலம். இந்த மூலம் நோய் உள்ளவங்களுக்கு இயற்கை வைத்தியங்க. சுண்டைக்காய் மூல நோய்க்கு அருமையான மருந்தாமா. அதனால் சுண்டைக்காவை, குறிப்பாக நாட்டு சுண்டைக்காய் வாங்கிட்டு வந்துட்டு ஏதோ ஒரு ரூபத்தில் சுண்டைக்காய் வற்றல், சுண்டைக்காய் புளிக்குழம்பு, இல்லை வேறு ஏதாவது உணவு சமைக்கும் போது அதில் கொஞ்சம் சுண்டைக்காய் போட்டு சுண்டைக்காவை ஏதோ ஒரு ரூபத்தில் அடிக்கடி சாப்பிட்டு வந்தால் மூலம் என்ற piles என்ற fistula என்ற இந்த வியாதி குணமாகுது. அதனால் மூல நோய் உள்ளவங்கள் ஏதோ ஒரு வழியில் அடிக்கடி சுண்டைக்காய் எடுத்துக்கங்க. இது ஒரு எளிமையான ஐடியாங்க. பல ஆயிரம் ரூபாய் செலவு பண்ணி அங்கங்கே போய் சுற்றிட்டு இருக்கிறதுக்கு சுண்டைக்காய் சாப்பிட்டு மூலத்தை குணப்படுத்தலாம். எனவே சுண்டைக்காய் என்பது மூல நோய்க்கு ஒரு அருமையான வைத்தியம் என்ற விஷயத்தை புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு ஒருவேளை மூல நோய் இல்லாட்டி கூட உங்கள் நண்பர்கள், தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க யாருக்காவது இருந்துச்சுன்னா இந்த விஷயத்தை அவங்களுக்கு சொல்லுங்கள். அதன் மூலிமா அவங்க குணமாவாங்க. உங்கள் குழந்தைகளுக்கு சும்மா சொல்லி வைங்க, அவங்க கேட்டு வச்சுக்கிட்டும், பிற்காலத்தில் அவங்களுக்கு தேவைப்படும். இந்த விஷயத்தை எனக்கு கற்றுக் கொடுத்தவர் சின்ன சேலம் தலைவாசலில், தலைவாசல் டோல்கேட்டில் சிவப்பரிசி உணவகம் என்று நடத்தி கொண்டிருக்கும் திரு சம்பத் அவர்கள். அவர்களுக்கு நன்றி. எனவே மூல நோய்க்கு சுண்டைக்காய் அருமையான வைத்தியம் என்பதை நாம் அறிவில் கொண்டு வந்து வைத்துக் கொள்வோம் என்றாவது கண்டிப்பாக தேவைப்படும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். இப்படிக்கு healer baskar.
வாழ்க வையகம். நண்பர்களே, உங்களுக்கு கால் வலி இருக்கா? மூட்டு வலி இருக்கா? இடுப்பு வலி இருக்கா? முதுகு வலி இருக்கா? தோள்பட்டை வலி இருக்கா? கை கால் மூட்டு வலி இருக்கா? கழுத்து வலி இருக்கா? இதுக்காக ரொம்ப கவலைப்படுறீங்களா? இதுக்காக சிகிச்சைக்காக ரொம்ப தேடி அலையிறீங்களா? நிறைய பணம் செலவு பண்ணுறீங்களா? அதெல்லாம் இனிமேல் வேண்டாங்க. ஏன் இந்த நிலை இருக்குன்னு கேட்டிங்கன்னா, சரியான பாரம்பரிய வைத்தியர்கள் ஊரில் இல்லை. அந்த காலத்துல எல்லாம் எல்லாருக்குமே வைத்தியம் தெரிஞ்சுதுங்க. அதனால் தனக்குத்தானே குணப்படுத்திக்குவாங்க, மற்றவங்களையும் குணப்படுத்திக்குவாங்க. வலி வேதனைகள் வராமல் வாழ்ந்தாங்க, ஆரோக்கியமாக வாழ்ந்தாங்க. அதற்கு காரணம் எல்லாருக்கும் பாரம்பரிய வைத்தியங்கள் தெரியும். இப்போ எல்லாரும் மூட்டு வலி முழங்கால் வலியோட சுற்றிட்டு இருக்கிறாங்க. ஊரில் நிறைய சிகிச்சையாளர்கள் இருக்காங்க, நிறைய வைத்தியங்கள் இருக்குது. இருந்தாலும் ஏன் வலிகள் அதிகமாக இருக்குன்னா, பாரம்பரிய வைத்தியங்கள் அழிந்து விட்டது. அப்படி இருந்தாலும் அதை சரியாக செய்யறதுக்கு ஆள் இல்லை. இதையெல்லாம் சரி பண்ணுறதுக்காக நாம் ஒரு திட்டம் வச்சுருக்கிறோங்க, வர்மா தெரப்பி அப்படி ஒரு வகுப்பு நடத்துகிறேங்க. இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா, நீங்கள் நோயாளி இருக்கிற நீங்கள் சிகிச்சையாளராக மாறிடலாம். அதாவது நோயாளிகளுக்கு நோயை குணப்படுத்துகிற விஷயத்தை கற்றுக் கொடுக்கறத விட நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, நோயாளிகள் தனக்குத்தானே குணப்படுத்துறதுக்காக உங்களை சிகிச்சையாளராக மாற்றுறேங்க. நீங்களே சிகிச்சையாளராக மாறிட்டீங்கன்னா உங்கள் நோய் உங்களுக்கு எப்படி நோய் இருக்கும்? அதனால் பல வருட நோயாளிகளை சிகிச்சைக்கு அனுப்புறது இல்லைங்க, அவர்களையே சிகிச்சையாளராக மாற்றுவது தான் நமது நோக்கம். அதன் அடிப்படையில் வர்மா தெரப்பிங்கிற ஒரு வகுப்பு ஏற்பாடு பண்ணியிருக்கிறேங்க. செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரை 5 நாள் ஆன்லைன் வகுப்பு. வீட்டில் உட்காந்துட்டு நீங்கள் கற்றுக்கலாம். வர்மா தெரப்பி 5 நாள் ஆன்லைன் வகுப்பு, ஒரு நாள் நேரடி வகுப்பு. செப்டம்பர் மாதம் 16 முதல் 20 வரை ஆன்லைன் மூலமாக வகுப்பு அட்டன் பண்ணி நோட்ஸ் எல்லாம் எடுத்து எல்லாம் ரெடி பண்ணி எல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு, அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி ஆழியார் பக்கத்தில் இயற்கையான சூழ்நிலையில் வந்து இயற்கையாக நேரடி வகுப்பு நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா நீங்கள் வைத்தியம் கற்றுக்கலாம். நீங்களே ஒரு சிகிச்சையாளராக மாறிட்டீங்கன்னா உங்கள் நோய்களை நீங்களே குணப்படுத்துவது சுலபம். அட்லீஸ்ட் அந்த நோய் ஏன் வருதுங்கிற காரணம் தெரியும். காரணமே தெரியாமல் நோய் குணப்படுத்துங்க குணப்படுத்துங்கன்னு சொல்லும் பொழுது நோய்கள் குணமாகாது. முதல்ல ஒரு நோய் நமக்கு வருதுன்னா இதற்கு என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கணும். அப்புறம் அது இனிமேல் வராமல் இருக்கிறதுக்கு என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அப்புறம் தாங்க சிகிச்சைக்கு வரணும். அப்போ தாங்க புரியும். எனவே ஒரு அருமையான வாய்ப்பு வர்மா தெரப்பி. வர்ம தெரப்பி 5 நாள் ஆன்லைன் வகுப்பு.
செப்டம்பர் மாதம் 16 முதல் 20 வரை. ஒரு நாள் நேரடி வகுப்பு அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி ஆழியாரில். இந்த வகுப்பை உங்களுக்கு நடத்துபவர் வர்மா ஆசான் ரமேஷ் பாபு அவர்கள். எனவே நண்பர்களே, இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வெறும் 3000 ரூபாயில் 5 நாள் ஆன்லைன் வகுப்பு, ஒரு நாள் நேரடி வகுப்பு, வர்மா தெரப்பி கற்றுக்கலாங்க. பொதுவாக இந்த மாதிரி சிகிச்சைகள்லாம் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது, டியூரேஷன் ஜாஸ்தியாக இருக்குது, சொல்லிக் கொடுக்குறவங்க முழுமையாக சொல்லிக் கொடுக்கறதில்ல. இந்த 3 விஷயத்தை உடைத்து குறைந்த செலவில் குறைந்த நாட்களில் அதிகப்படியான விஷயங்களை உங்களுக்கு சொல்லிக் கொடுத்து இந்த மாதிரி வகுப்புகள் நடத்தி கொண்டிருக்கிறோம். எனவே இந்த அருமையான வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வர்மா தெரப்பி ஆன்லைன் வகுப்பு செப்டம்பர் மாதம் 16 முதல் 20 வரை. அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி முழு நாள் வகுப்பு. நடத்துபவர் வர்மா ஆசான் கணேஷ் பாபு அவர்கள். கட்டணம் 3000 ரூபாய் மட்டுமே. இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணும்னா anatomytherapy.orgங்கிற வெப்சைட்டில் போய் ஈவெண்ட் பேஜில் 3000 ரூபா கொடுத்து நீங்கள் புக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு லிங்க் கிடைக்கும். வாருங்கள் நண்பர்களே, கலந்து கொள்ளுங்கள். இந்த வகுப்பில் யார் வேணால் கலந்துக்கலாங்க. குறிப்பாக ஏற்கனவே சிகிச்சை செஞ்சிட்ருக்கிற ஒரு மருத்துவர்கள், மருத்துவத்துறையில் இருக்கிறவங்க கற்றுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. எனவே இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்படிக்கு healer baskar.